வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர் நயன்தாரா. அவர் கடந்த ஆண்டு அட்லி இயக்கத்தில் ஷாருக் கான் நடிப்பில் ஜவான் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இவர் தமிழ் இயக்குநரான விக்னேஷ் சிவனை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அழகான இரு ஆண் குழந்தைகள் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தன. அவர்களுக்கு உயிர் மற்றும் உலக்கின பெயரிட்டனர். அவ்வப்போது நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் சமூக வலைதளங்கள்ல அவர்களின் திரைத்துறை வாழ்க்கையை பற்றியும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடைபெறும் நிகழ்வை பற்றியும் புகைப்படங்களை பகிர்ந்து வருவர். அதுபோல நேற்றைய தினம் அன்னையர் தினத்தை முன்னிட்டு விக்னேஷ் சிவன் வாழ்த்து தெரிவித்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளார். அதில் நயன்தாரா அவரது மகன்களான உயிர் மற்றும் உலகுடன் குழந்தையோடு குழந்தையாய் விளையாடி கொண்டிருக்கிறார். குழந்தையை தோள் மேல் தூக்கி வைத்து விளையாடுவது, மகனை முத்தமிடுவது, கொஞ்சுவது, சிரிப்பது, கைப்பிடித்து நடப்பது என அந்த வீடியோவில் காட்சிகள் அமைந்துள்ளன. இந்த வீடியோவை பார்க்கவே மிகவும் கியூட்டாக உள்ளது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வருகின்றது. நீதான் என்னுடைய உயிர் மற்றும் உலகம் என அந்த வீடியோவில் நயன்தாராவை குறித்து பதிவிட்டுள்ளார். இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.